நடந்த குற்றங்கள் என்பது என்பதை பொறுத்து காவல்துறையின் அணுகுமுறை இருக்கும். அதை நாம் சரி என்று நியாயப்படுத்த முடியாது. காவல்துறையினர் குற்றவாளிகள் யாராயிருந்தாலும் அவர்களை சுட்டு பிடிக்க வேண்டும் என்கிற அணுகுமுறை ஏற்புடையதல்ல.
விஜயோட வரவை பார்த்து திமுக பயப்படுறதுக்கான காரணம் இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஆட்சியில வந்து அவங்களுக்கு போயிடுமோங்கிற பயம் இருக்கு. ஆனா அதிகாரத்துல மட்டும் பங்கு வேணாம், எங்களை ஆட்சியில பங்கு வேணான்ற விசிகாவும் தொடர்ந்து வந்து விஜயோட வரவை விமர்சித்துட்டே இருக்கு. அவர் வரவே கூடாது, ஒரு புது கட்சி உருவாகவே கூடாது அப்படின்ற எண்ணம் விசிகாவுக்கு உண்டா?
முதல்ல கேள்வியே வந்து ஒரு சார்புடைய கேள்வியாக இருக்கிறது. திமுக அப்படி பயப்படுவதாக நீங்களே ஒரு முடிவு செய்து கொள்ளக்கூடாது. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு எந்த அச்சமும் இல்லை. முதன் முதலில் விஜய் அரசியலுக்கு வந்தபோது வரவேற்று வாழ்த்திய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அவர் கட்சி தொடங்கி இரண்டரை ஆண்டுகள் ஆகின்றன. பல நிகழ்ச்சிகளையும் அவர் நடத்தியிருக்கிறார். ஆனால் அவர் இதுவரையில் அரசியலாக எதையும், அதாவது கொள்கை சார்ந்த அரசியலாக எதையும் பேசாமல் வெறுப்பு அரசியலையே உயர்த்தி பிடிக்கிறார். உடனடியாக ஆட்சிக்கு வந்துவிட வேண்டும், நாளையே ஆட்சி பீடத்தில் அமர்ந்து விட வேண்டும் என்கிற அந்த வேட்கையோடு ஆளுங்கட்சியை விமர்சிப்பது என்பதையும் தாண்டி அதற்கு எதிரான வெறுப்பை உமிழ்ந்து கொண்டிருக்கிறார். அதனால்தான் ஜனநாயக சக்திகள் பலரும் அவருக்கு ஒரு அறிவுரை சொல்லக்கூடிய வகையில் அல்லது வழிகாட்டக்கூடிய வகையில் கருத்துக்களை சொல்லி வருகிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் இதுவரையில் தனி தனிநபர் விமர்சனம் எதையும் செய்ததில்லை. அந்த கட்சியை கடுமையாக நாங்கள் விமர்சித்ததும் இல்லை. ஆனால் அவர்கள் முன்வைக்கும் அரசியலில் எங்களுக்கு விமர்சனம் இருக்கிறது. அவர்கள் முன்வைக்கக்கூடிய அரசியல் என்றால் கொள்கை சார்ந்த அரசியலாக கூட இல்லாமல் அது குறிப்பிட்ட ஒரு கட்சிக்கு எதிராக, ஆளுங்கட்சிக்கு எதிராக வெறுப்பை உமிழ்வதாக இருக்கிறது என்பதை மட்டும்தான் நாங்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறோம். மற்றபடி தனிப்பட்ட விமர்சனம் எதையும் நாங்கள் இதுவரையில் வைத்ததில்லை.
சார், வேலூர் மாவட்டத்தில் ரெண்டு தனி தொகுதி இருக்கு. குறிப்பா வந்து கேவிக்குப்பம் தொகுதி வந்து கூட்டணி கட்சி கொடுத்து கொடுத்து அவங்க வந்து ஜெயிச்சிருக்காங்க. தொடர்ந்து திமுக அங்க வந்து தோல்வியை தழுவிட்டு வருது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வந்து கேவிக்குப்பம் வந்து விடுதலை சிறுத்தைகள் கேட்டு பெறுமா? ஏன்னா இரண்டாயிரத்தி இருபதற்கான தேர்தல் இந்த மக்களோட உண்மையான ரெப்ரசன்டேட்டிவ் எதிர்பார்க்கறாங்க. ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் வந்து அந்த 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 தலித் மக்களுடைய அடையாளம். அந்த ஒரு வேட்பாளர் நிறுத்தினால் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பல பரவலான கருத்து இருக்கு. கேட்டு பெறுவீங்களா?
இந்த பேச்சுவார்த்தை என்பதுதான் அது வந்து இறுதி செய்யப்படும். நாங்கள் ஒவ்வொரு முறையும் வந்து வேலூர் மாவட்டத்தில் குடியாத்தம், கேவி குப்பை ரெண்டையும் எங்களுடைய கோரிக்கை பட்டியலில் எழுதி கொடுத்துருக்குறோம். நாங்கள் வந்து தமிழ்நாடு முழுக்க குறிப்பிட்ட சில தொகுதிகளை அடையாளம் கண்டு அந்த தொகுதிகளில் எங்களுக்கு ஒதுக்கீடு வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருக்கிறோம். பேச்சுவார்த்தையில் வெற்றி வாய்ப்பை எல்லாம் கருத்தில் கொண்டு எண்ணிக்கையை முடிவு செய்து அதன் அடிப்படையில் தொகுதிகளை நாங்கள் தீர்மானி தீர்மானித்து வந்திருக்கிறோம். ஆகவே இந்த முறையும் எங்கள் பட்டியலில் அந்த தொகுதியில் இடம்பெறும். ஆனால் பேச்சுவார்த்தையில் தான் இறுதி செய்யப்படும்.
Thanks தேங்க்ஸ்ண்ணா.
sir, Vijay வந்து சொல்லியிருக்காரு, என்னை ஏன்டா
Thanks.
SIR போலாம் போலாம், டைம் இல்ல, போலாம் போலாம், டைம் போலாம், போ போ இருப்பா, தள்ளாத இருப்பா, டைம் ஆச்சுப்பா.
தொட்டோம், என்னோட மக்களை ஏன்டா தொட்டோம் அப்படின்னு நினைச்சு ஃபீல் பண்ற அளவுக்கு சம்பவங்கள் நடக்குன்ற மாதிரி ஒரு வார்னிங் கொடுத்த மாதிரி ஒரு கட்சி தலைவர் அவங்க நிர்வாகிங்க மத்தியில பேசியிருக்காரு விஜய்.
நான் அது என்ன பேசினாலும் கவனிக்கல.
ஏன்
எஸ்ஐஆர் சார், எஸ்ஐஆர் வந்து நம்ம வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கோம் தமிழக அரசு. ஆனா பதினோராம் தேதி வரைக்கும் கால நீட்டிப்பு கொடுத்திருக்கிறாங்க. அது எப்படி பார்க்கணும்? கால நீட்டிப்பு போதுமா இல்ல நீங்க ஆரம்பத்துல சொன்ன மாதிரி இன்னும்
இல்ல, விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரை எஸ்ஐஆர் என்பதே கூடாது என்பதுதான். ஆனா அதை நாங்கள் வந்து தடுக்க முடியல. இந்திய ஒன்றிய அரசு, தேர்தல் ஆணையம் ரெண்டும் கூட்டு சேர்ந்து அவர்கள் குடியுரிமையை பரிசோதிக்கிற ஒரு முயற்சியாக, ஒரு சதி முயற்சியாக இதை நடைமுறைப்படுத்துகிறார்கள். எனவே இதை முற்றாக நிறுத்த வேண்டும். வழக்கமான சம்மரி ரிவிஷன் என்கிற அந்த நடைமுறையையே பின்பற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அதை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். இந்த சூழலில் அவர்கள் ஒரு மாத காலம் மட்டுமே குறுகிய இடைவெளியை ஒரு கால அவகாசமாக தந்தார்கள். மழை காலமாக இருக்கிற நிலையிலே அவர்கள் மேலும் ஒரு வாரம் தள்ளி வைத்திருக்கிறார்கள் என்று தெரிய வருகிறது. தள்ளி வைத்திருப்பது ஒருபுறம் இந்த இயற்கை சூழலை கருத்தில் கொண்டு அவர்கள் மேற்கொண்ட நடவடிக்கையாகத்தான் பார்க்கிறேன். இருந்தாலும் எங்கள் கருத்து எஸ்ஐஆரே கூடாது என்று ஜனநாயக சக்திகள் ஒருங்கிணைந்து எதிர்க்க வேண்டும் என்பதுதான்.
நாளைய கூட்டத்துல இந்த கலைஞர் பல்கலைக்கழகம் சம்பந்தமா திமுக கேள்வி கேட்க போறாங்க. நாம சைடுல என்ன ஸ்டாண்ட் எடுத்து?
நாங்க எல்லாம் ஒரே கூட்டணி தானே. எங்களுடைய நிலைப்பாடு ஒருமித்த நிலைப்பாடாக தான் இருக்கும்.
போலாம் போலாம்.
அட முரளி.